தூக்கி விடுறேன் என்ன? வாய மூடுறி. என்ன நேரமும் தின்றத்திலே தின்றத்திலே தின்ற தின்றத்திலே இருக்கிற.
ஐயோ அம்மா அம்மா
ஏய் நீ வாடி, பின்னால் தாண்டி கடைசி வந்து வாடி வாடி.
ஏய் இல்ல தீவனம் வர்றது தானே உக்காந்துக்கிற சக்காலத்துக்கெல்லாம் என்ன கேள்வி கேட்கறாளுங்க. யாரு என்ன என்ன பண்ணுவாங்க?
ஒண்ணும் பண்ண மாட்டாமா.
காலையில கொயாவில தண்ணி விட மாட்டேன் சக்காலத்துங்களுக்கு.
சக்காலத்தி என்றால் அவர்கள் வீட்டுக்காருக்கு நீ மனைவியா இல்ல அவள் மனைவியா?
ஆ இல்ல இல்ல இல்ல, அவ ஓடுறாள
வடிக்க மாட்டாளா?
மாட்டாளா?
அவ ஓடுறால அவனை போய் கூட்டின்னு வாங்கினேன். நல்லா ஆஞ்சநேயரோட கொடி தூக்கத்தை பத்தியா? போடு போட.
பூவத்தா பொறி பொறி.
என்னது என்ன என்னன்னு கேக்குறேன்? போய் வைப்பா
அம்மா ஏறி வச்சு போறாங்க.
போய். என்னம்மா பாவம்மா அவளை வச்சுக்கிறேன் நீ.
எடுத்து வாருங்கள் அவளை. ஏன் கீழே இருக்கிறார்? ஏய் தூக்கல் என்ன பண்ற போறாங்க வாடியே.
ஐயோ ஓயண்ணா ஓயண்ணா
தூங்கி ஏத்திங்கிற அவங்க என்ன நிலைமையில பாத்துக்கிறாங்களா?
என்னை யாரும் அடிக்க மாட்டாங்க. அம்மா நான் சத்தி ஐநூட்டு பாப்பாத்தி நானு.
வாடி அம்மா பீ சுத்தி
ஓ
சரி பாப்பாத்தி
ஏய் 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 தேவடியா.
யார் அடிச்சவரியா?
ஆமாண்டி.
என்ன பாரு.
தேவடியால போய் தேடி வரனா உன்ன தேவடியா யாரும் இல்லைன்னா வாங்கடி.
யாரு? நான் ஆயிரம் பேர் வச்சுக்கோ என் ஜவுத்து.
ஆமா வச்சுங்கடி.
பூங்கா ஐயா, அவங்க பையங்கிறார் பாரு, அவரை வச்சுக்கோ.
தோக்கறேன் இவனை கூட வச்சுங்க.
மருமக பிள்ளை, மருமக பிள்ளை.
வாங்க.
ஆமா.
ஆமா, அவர் என் முன்னாள் காதல் இருக்கு.
ஐயோ ஐயோ
ஏய் எவ்வளவு அடிச்சாலும் ஒருத்தர வீட்டு உள்ள இருக்கணும். யாரு?
இந்த மாதிரி குத்துவாரு.
வானாடி பொண்ணு, வானாடி வானாடின்றத என்ன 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 எதுக்குடி?
என்னடி ஐயோ டீ பண்ணிலாம் இலவசமா கொடுப்பாரு.
ஏய் வாய மூடுறி. என்ன நேரமும் தின்றத்திலே தின்றத்திலே தின்ற தின்றத்திலே இருக்கிற.
ஐயோ அம்மா அம்மா
ஏய் நீ வாடி, பின்னால் தாண்டி கடைசி வந்து வாடி வாடி.
ஏய் இல்ல தீவனம் வர்றது தானே உக்காந்துக்கிற சக்காலத்துக்கெல்லாம் என்ன கேள்வி கேட்கறாளுங்க.
சாக்காலத்துக்கலாமா?
உங்க மாப்பிள்ளை விடுங்கம்மா இவகிட்ட.
ஏய், நீ இறங்க வந்த அவஸ்தை எனக்கு கேள்வி கேட்கறாளுங்க.
சக்காலத்துன்னு சொல்லாதிருப்பா, ஊரை விட்டு தாண்ட மாட்டேன்.
யாரு என்ன என்ன பண்ணுவாங்க?
ஒண்ணும் பண்ண மாட்டாங்க.
காலையில கொயாவில தண்ணி விட மாட்டேன் இந்த காலத்துங்களுக்கு.
சக்காலத்தி என்றால் அவர்கள் வீட்டுக்காருக்கு நீ மனைவியா இல்ல அவள் மனைவியா?
ஆ இல்ல இல்ல இல்ல,
இந்த ஆபரேட்டர் எங்க போனான்?
அவன் எங்க போனான்? நான் வந்து ஆளியா இருக்கும்.
ஆள் யார போடு வாடி மேல வா, ஏறி வா, ஏறி வா, ஏறி வா, ஏறி வா.
போடி போடி. ஏன் கண்ணு
என் கதி அவளுக்கு வராதா? என்ன பண்ண வலிக்க மாட்டாளா?
இல்லம்மா, அவ ஓடுறாள அவ ஓடுறால அவனை போய் கூட்டின்னு வாங்கினேன்.
மாட்டாளா?
நல்லா ஆஞ்சநேயரோட கொடி தூக்கி கொடுத்த. போடு போட.
பூவரசா பொறி பொறி. ஏ ஏ ஏ ஏ எடுக்கடா.
எந்த நாடுக்கிறான் பாரு, நல்லா அறுத்து போட்டா ஏழு ஊருக்காகும். தூக்கி விடுறேன் என்ன?
இதெல்லாம் காரணம் யாரு? எழுந்துருமா, எழுந்துருமா, நீ எழுந்துருமா. ஏய், எழுந்துரு. ஏய், ஏய், ஏய். கால் எது கை எது? கால் எது கை எது தெரியுமா?
ஏண்டா தூக்கி விடுறாங்க? நான் தூக்கி அப்படியே போடுவாங்க.
கை சிரிப்பாயிடுச்சு.
கை சிலிப் ஆயிடுச்சா? சிலிப்.
ஏய், என்னால அடிக்கிற வச்சு.
டேய் மூடுறா வாய.
ஏய் ஓட்டானு
யார் வாய் போடுற? கோத்தா யாரா கோத்தா?
அடிக்கிறாள் வச்சுக்கான்னு சொல்லிட்டான். ஏய் போடி தேவடியா
ஐயோ,
ஏய், ஏய், யாரும்மா?
ஓ my God.
யாராண்ட என்ன பேசுறது தெரிஞ்சு பேசுறே, பூவரசா?
கல்ல தட்டு ஓடி.
ஏய், என்ன?
டேய், ஐயோ எனக்கு இது என்ன வெடிக்குதுடா, எனக்கு மாறி போற மாதிரி இருக்குது.
ஏய், இருமா, இருமா, நான் கேக்குறேன். என்னம்மா? உனக்கு இது இருந்தா தானே வேடிக்கை, உனக்கு தான் அது கிடையாது.
என்ன போய் தேவை எனக்கு கேட்டானே
ஏய், யாரா நீ என்ன பேசுறது தெரிஞ்சு பேசுறேன்டா? ஆ, யார் தெரியுமா அவங்க? அடுத்து நாட்டுக்கு மகாராணி ஆக போறவங்க. அவங்க போய் அந்த வார்த்தை சொல்றேன்.
ரமேஷ் தூரமாடா குறை குறைன்னு
ஏம்மா, இருமா, நான் கேக்குறேன், இருமா. இருமா, நான் கேக்குறேன், இருமா. மாசம் மாசம் கை நீட்டி சம்பளம் வாங்குறியா? அந்த விசுவாசம் கொஞ்சமா தெரியும்.
ஏண்டா என்ன தேவை எனக்கு?
இருமா, நான் கேக்குறேன். ஆறு கட்டா பண்ண அறுபது கண்டா வயிற்று சோறு.
ஏண்டா பையா?
இருமா, நான் கேட்டுக்கிறேன்.
இல்லடா,
பாக்குறேன் பாரு, தேவடியா கம்மியாதியா?
என்ன சுலபமா வந்த தேவடியால?
இல்ல, கேட்டு தரேன் நானு.
ஏன்டா என் முன்ன போறத பாத்தீங்களா?
ஏய், நான் கே
ஏன்னா ஏன் ஆண்டாட விட்டு எவனா முன்ன போறத பாத்தீங்களா?
ஏமா, நான் கேட்டுக்கு தரேன், சும்மா நோட்டிங்களா?
டேய் மூடுற வாயே, என் வாயை மூடாதடா.
ஆ
டேய் போடா அப்படி.
ஆ ஆ
இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
ஏய் ஆளா
இவன் சரியா இருந்தா
ஆமா.
அங்க நான் இல்லம்மா.
நீ என்ன தேவடியா கேட்கறா, அவனை திருப்பி தேவடியா கேட்கறான்.
ஏய் உங்க ஆளு செவிட்டு காத்து.
ஆ ஓ தேவதையா?
நான் கூப்பிட்டது தேவதைன்னு கூப்பிட்டேன். தேவதை
தரணி வீதியில் தேவதை வந்தா தேவடியா வரா தெரிஞ்சுக்கோ.
ஓ
ஜெயிச்சு வந்து சாவ பாக்குற நீ.
ஓடி அருவி அடி உம்மால.
ஏய், யார் உண்மைடா?
மூணு சொல்லுங்க.
உண்மை
இல்லடா டேய், சத்தியமா இவங்களோட சொல்லி தப்பு கிடையாது, உங்க ரெண்டு பேரும் சொல்லி தப்பு கிடையாது.
மா ஆமா ஆ நிக்கிறா பத்தியா?
இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இந்த தேவடியா ஒழுங்கா இருந்தா இந்த தேவடியா பசங்க இப்படி பண்ண மாட்டானுங்கல்ல.
இந்த தேவடியா இருக்க மாட்டா இல்ல? எந்த தேவடியா பசங்க?
அவன் எனக்கு தேவடியான்னு கேக்குறான்.
தெருவுல போனா தெரியும் யார் தேவடியா யார் தேவடியா பசங்கன்னு.
ஏய், என்ன யாரும் சொல்ல மாட்டாங்கடா. சொல்றத பத்தி எனக்கு கவலை கிடையாது.
அதானே
போடா அப்படி. ஏய் வா வாடி அப்படி.
வா வாடி.
அண்ணி
அங்க நடி பேச்சு, அங்க என்ன பேச்சு?
அண்ணா அண்ணா
ஆ அண்ணனா ஒத்தரம் கொடுக்கறாரா?
நல்லா பேசிக்கினா திடீர்னு அண்ணன்றா பாரு.
அண்ணன் ஒத்தரம் கொடுக்கறாரா?
கொடுக்குறாரா?
கொடுக்குறாரா? வாங்கிக்கிறியா?
யாருக்கு?
பத்திரம்.
எனக்கு வேணாண்டி, நான் தான்
அவங்க தான் போய் பேசியிருந்தாங்களா? அவங்க தான் போய் பேசியிருந்தாங்களா? வாடா வாடான்னு கூப்பிட்டாங்களா?
அம்மாவுக்கு நான் கொடுக்குற ஒருத்தன் போதாதா? என்னம்மா சொல்ற?
ஐயா அடிமை படப்பட ராஜா நீ.
ஏன்டி அழுவுறா?
வந்து பாரு.
ஏய் முடிவாய. எவ்வளவு அடிச்ச
ஏய் இரு கம்முடா.
எவ்வளவு அடிச்சாலும் வச்சாலும் வீட்டுல இருந்து குடும்பம் பண்றதா பொம்பளை.
அம்மாவுக்கு இது வந்துச்சுடா. கோபம் கோபம்.
ஒரு அடி அடிச்சுடா இல்லையோ, ஏன்டி ஐயோ கோயில் போய் ஊரை கொட்டுற?
ஏன் வர்ற?
வலி தாங்க முடியல அண்ணி, வலி தாங்க முடியல அண்ணி.
கீழே இறங்கி போன உக்காந்துக்கிற சக்காத்துகளோ என் மாப்பிள்ளை மார்கள் உனக்கு ஒத்தரம் வைக்கிறாங்க.
ஒத்தனை கொடுக்குறாங்களா? ஒத்தரா?
ஒத்தரம் ஒத்தரம் ஒத்தரம்.
ஏய் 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 ஏய்
கட்டுங்க, கட்டுங்க.
வாய் மூடி. வீட்டு விட்டு வெளியே போவியா?
சேரு மாரிக்கிறாங்க.
வீட்டு விட்டு வெளியே போவியா?
அம்மா
ஏய்,
வாயமோடு வாயமோடு.
ஒரு பொட்ட பொண்ணு எவ்வளவு என்னம்மா இத சீ பொம்பளை பொண்ணு எவ்வளவு ஆச்சாலும் வீட்டு விட்டு வெளியே போக கூடாது தெரியே.
ஒட்ட பொண்ணு
உயிரே போனாலும் வீட்டு விட்டு வெளியே போற அவதான் பொம்பளை. ஏன் போற? எப்படி போற?
என்ன போற என்ன போறாவ?
ஏன் போற?
வலி தாங்க முடியல
வலி தாங்க முன்னு போறாளாம்.
அதுதான் சொல்றேனே, மாப்பிள்ளை மாருங்கிட்ட போய் காமிச்சா ஒத்தரம் கொடுப்பாங்க. வலிச்சு வலிச்சு வலிச்சு.
எனக்கு எனக்கு இங்கதான் சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
நீ அடி அடின்னு அச்சாதான் வலி தாங்க முடியாது இறங்கி வான்னா, நீ எந்த மாப்பிள்ளையை பார்க்கறதுக்கு இறங்கி போன?
ஆமா, my God,
பல்ல கச்சின்னு அடிக்கிற அந்த பல்லு வீயமா இருக்கிறா.
அண்ணே, அண்ணே.
என்னடி
தாய் இல்லை தந்தை இல்லை சொந்த பந்தம் என்று யாரும் இல்லாத அனாதை அண்ணி. இந்த அனாதை இப்படி தாண்டை கொண்டு வேட்டையாடுவது முறைதானா?
தாயில தொண்டையில விட்டுட்டாலும் உள்ள சொந்த பந்து யாருமே கிடையாது.
இல்ல அண்ணி,
எவ்வளவு அடிச்சாலும் வச்சா ஏழு கேட்க ஆளுக்கிறீங்களா?
கிடையாது.
யாரும் இல்லையே.
ஒரு சொம்பு தண்ணிக்கு கதியா?
கதியா
இல்ல அண்ணி, அண்ணி
அடி வக்கத்த நாயே,
வாங்கி
அடிக்காதீங்க அண்ணி, அடிக்காதீங்க
வாங்கி சொன்ன நாயே, புறம்போக்கு நாயே,
பொறுக்கி வெயிட்டுக்காரச்சி
அடிக்காதீங்க அண்ணி.
ஒட்ட வந்த ஓடிக்காரி நாயே, இறத்து சொன்ன நாயே, பொறிக்கு சொன்ன நாயே.
லூசு பொண்ணு, பிச்சத்தை பொண்ணு, பஸ் ஸ்டாண்ட் போன பொண்ணு.
யாரு சொல்லிக்கிறா?
யாரோட கேட்டுங்கிறான்?
ஓ, நீ யாருமா? ஆன்சர் ராணி இல்ல? சி ஜான்சர் அவளை சொல்லிங்கிற அந்த மாதிரி.
ஏய் ஜான்சி ராணிடா.
நீ தெய்வம், நீ எனக்கு தெய்வம், ஒண்ணு நான் சொல்ல மாட்டேன்.
சும்மா கந்த நாயிடாது. ஏன் சும்மா கந்த முண்டா? உனக்கு எங்கிருந்து வரும் திமிரு தெனாவிட்டு?
எங்க ஒரு ஆணவம் எங்கிருந்து வருது ஆணவம்?
எங்கிருந்து வரும்?
அண்ணி
ஏய், எவ்வளவு அடிச்சாலும் யாரும் கேட்கறதுக்கு ஆளு கிடையாது.
சும்மா கடந்த ஒரு ரோஹிணி சொல்றாரு.
உன்னை அனாத உன்னை அனாத மாதிரி அடி பாத்துக்கணே, உன்னை அனாத மாதிரியா பாத்துக்கிறேன்.
இல்லையே.
இல்ல அண்ணி, நீங்க கொடுத்தது புதுசு, நீங்க கொடுத்தீங்க.
கட்டிக்க துணிமணி கொடுக்குறியா? போட்டுக்க நகை நட்டு. டேய், இவ போட்டுக்கிற நகை நட்டு
ரெண்டு நாளா கொடுத்தீங்களே
ஆமா மொத்தம் நீ உட்காந்து கோத்து வந்தமா.
இதெல்லாம் யாருத்துறா? டேய், அது நான் கோத்தது மட்டும் இல்லடா. நான் கல்யாணம் பண்ணி இந்த அரண்மனையில காலை வைக்கும் போது கேட்டு பாரு, என் தாய் மக்களை, என் ஜனத்துங்களை கேட்டு பாரு.
ஆமா ஆமாமா
எனக்கு ஏழு வண்டி சீரு கட்டினா எங்க அண்ணன் நகைகளை
மொத்த வண்டியும் பஞ்சர் ஆகி நின்னு கிடக்குது பின்னால.
ஏய் ஏய் வண்டி சீரு வரல, அவன் துண்ணுட்டு போட்டு வந்தானுங்க.
சோத்துக்கு லட்சத்து போய்க்கிறாங்க. என் ஆத்தா விட்டு
அம்மா வந்த ராசி தெரியாதுடா உனக்கு.
கூடி
அம்மா வந்த ராசி தெரியாதுடா.
டேய், நான் வந்து காலை வச்ச நேரம் ஆடாச்சு மாடாச்சு கோயாச்சு
ஆமா குஞ்சாச்சு.
குஞ்சாச்சி. போய் குஞ்சிடி.
அம்மா காலடி எடுத்து வச்ச நேரம் தாலி கட்டிக்கிட்டு அறுபது பசுமாடு இருந்து வாட்சப்பிள்ள காலடி எடுத்து வச்சா ஐயோ மொத்த மாடு சேர்த்து போடுமா.
எல்லாம் கண்டு போட்டுருச்சுடா. ஏய்
அறுபது மாடு சேர்த்து போச்சு.
அப்படி நான் இவளை நான் போட்டு அழகு பார்க்கிறேன்.
ஆமா
என் வார்த்தைக்கு மரியாதை கிடையாது. ஏய், அண்ணின்னு சொல்லாதடி. அண்ணின்னு சொல்ல உனக்கு எந்த தகுதியும் கிடையாது.
ஆமா
எப்போ என் வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கலையோ இனிமேல் இந்த நகரத்துல நீ போடக்கூடாது.
ம் போடக்கூடாது.
ஏய், வக்காலத்துக்கு வந்தாலுங்க பாரு, வெக்கராளுங்க பாரு, நாலு சக்காலத்துங்க அவனுக்கிட்ட போய் கேளு வார்த்தை.
அண்ணே
அவங்ககிட்ட போய் கேட்டு ஒரு குண்டு மணி ஞாபகம் கொடுப்பாங்களா?
அவனுக்கிட்ட போய் கேள்வி. ஒரு குண்டு மணி நகை வேணாடா.
ஒரு கீஞ்சு போன புடவை கொடுப்பாங்களா?
கொடுக்க மாட்டீங்க.
கட்டிக்க கட்டிக்க உள்பாவாடை வாங்கி வாடி போடி.
பாவாடை கொடுப்பாங்களா?
இந்த அனாதைக்கு நீங்க கொடுக்க மாட்டீங்களா தாயி?
பாவாடை வாடாடி போத்துக்கு ஒரு பெட்ஷீட் கேள்வி இப்போ இந்த பணியில
கொடுப்பாங்களே, இந்த குளிர்லான்னு கொடுப்பாங்களே.
இப்ப யாரா இப்ப யாருன்னா ஒருத்தரை கொடுக்க சொல்றீங்க,
எம்மா யாருன்னா ஒருத்தர்
வாய் திறந்துமா,
ஒருத்தரை கொடுக்க சொல்றீங்க.
கொடுங்க.
வாய் திறந்து பாருங்க பாப்பா.
இப்ப வாய் திறப்பீங்க? யாரு?
யாரு?
இறங்கி வந்து வச்சுக்க, மரியாதை கட்டுக்கல.
துணி தூக்காதம்மா அசிங்கமா அந்த மாதிரி ஆணு அவர் ஒரு ஆணு அவரே இருப்பாரு.
ஏய், இனிமேல் இந்த நகை நீ போடக்கூடாது.
அடி.
எல்லாத்தையும் கைட்டு வேலைக்காரியா தான் இருக்கணும்.
அண்ணே வேண்டாண்ணே, வேண்டாண்ணே.
கைட்டு
அப்பா
கை காட்டு.
அந்த வானம் எந்த கையில் வந்து
ஏய், வாடா
ஏய் வாடா, வாங்கடா வாங்கடா ராஸ்கல். ஏய் வாடா அப்படி. ஏய் இன்னொரு வாடா. ஒரு நூறு அந்த வார்த்தை சரிதானா? நெஞ்சு விட சுத்தி. அம்மா எங்க? என்னம்மா கை பிடிப்பா?
கை போடுறா, வலிக்குதுடா.
மகாராஜா செய்வீங்க. உன்னை பாட சொன்னாங்களா? உன்னை பாட சொன்னாங்களா? வாங்கடா.
ஏய்,
ஏய், சீ, வா,
பறி போனது.
வாங்க.
என்னடா நடக்குதுங்க? என்னடா நடக்குது?
கது கது தந்துருச்சு, கது கது தந்துருச்சு.
ஏய், எப்படிடா கண்டு போய் போறது உனக்கு என்னடா? ஏன் இருக்கக்கூடாது? ஏய், போற. என்ன வார்த்தை? என்ன போராட்டம்னு கேக்குறேன். ஏய், வா. ஏய், என்ன நடக்குது? நான் என்ன செய்ய சொன்னேன்?
I P L twenty twenty match நடக்குது.
எங்க போல்ரு ஃபீல்டரு நாம நான் மேட்ரு நாலு பேர் கொண்டாந்து விடுறேன், கொண்டாந்து விடுறா.
அந்த அம்மா பால்ரு, அவர் ஃபீல்டரு, நீ மேட்ரு. ஏய் பேட்டருமா, எட்டு எட்டு அடிக்கிறல்ல, நீ பேட்டரு.
கண்டவனுக்கு போந்த பையன்.
யாரு? எங்க அம்மா ஒரிஜினல் பத்தினி செத்து போய்க்கிறாங்க, பேயா வந்து அமுக்கிடுவாங்க உன்னை.
ஐயோ, ஆ
ஓ மா விளைய அமுக்குமா.
யாரு?
நம்பர் தெரியலம்மா, எங்க அம்மா நம்பரு.
ஏய், நகை கைட்டு கொடுத்த எப்படி கைட்டு கொடுக்குற?
வாடியே வா.
அண்ணே அண்ணே
எப்படி கைட்டு கொடுத்த?
வாடி வாடி வா. வாமா
அண்ணே பாருங்க அண்ணே.
ஏய்,
சிலுக்கு சிலுக்கு அடியாவோ எப்படி ஆட்டின்னு போறப்ப
நடை பாடுற ஒரு வேலை செய்ய துப்பு இல்ல தலைவர். நடை பத்தி அவளுக்கு பாருங்க அண்ணியா, இந்த வாங்கி கட்டி
அம்மா
தேவடியா
ஐயோ அம்மா அம்மா அம்மா.
தேவடியா. ஏய், நகை எப்படி கைட்டு கொடுத்த?
போடுங்கம்மா.
வாங்கிக்கம்மா,
நல்லா இருக்குது,
வாங்கிக்கடா.
வாங்கிக்கோ.
கொரோனா வந்தா நீ சாவ போற நீ ஹவுஸ் உரு.
சோழ குயில்கள் சோகராக பாடும், அதை கேட்டு நானும் பாடுகிறேன்.
போடு.
அம்மா அம்மா. சோழ குயில்கள் சோகராக பாடும்,
ஏய் கையில என்னம்மா?
காலம்
யாரு காலா?
நீ
யாரு காலா?
ஏய், அமுக்குடா
சொல்ல கால நான்
பறிபோனது வாழ்வெல்லாம் துயரானது. ஏ வாடி வந்த சோகராக பாடும்.
அம்மா, ஏய், அமுக்குடா. அமுக்கு நல்லா இருக்குது.
ராஜா இந்த கையில வச்சு எங்கூட்டு நாய் பீ துண போச்சா கல்லால அடிச்சு கால் வண்டி போச்சா. எங்கூட்டு நாய் பீ துண போச்சா கல்லால அடிச்சு கால் வண்டி போச்சா. எங்கூட்டு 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 எங்கூட்டு
எங்கூட்டு நாய் பீ துண்ண போச்சு, கல்லால அடிச்சு காலு போச்சு.
பீ துண்ண போச்சா கல்லால அடிச்சு காலு வஞ்சி போச்சா. எங்கூட்டு நாய். ஏய் ஃபுட்பால்லாம் ஆடுற?
டேய், யார் அடிச்சது?
ஆ
அடிச்சது யாரா? என்ன என்ன யாரா அடிச்சது?
யார் அடிச்சது? எங்க அம்மாவை யார் அடிச்சது?
ஏய், எங்க அம்மாவை யார் அடிச்சது?
ஏய் நீ அடிச்சா?
இல்ல.
எங்க அம்மாவை யார் அடிச்சது?
ஆ
ஏப்பா நீங்க யாரும் அடிச்சீங்களா? தலைவர் நீ அடிச்சா? ஏ மஞ்சள் நீ அடிச்சா? அண்ணா நீ வச்சா? மாமா நீ அடிச்சா? அண்ணா நீ அடிச்சா? எங்க அம்மாவை யார் அடிச்சது?
ஏமா ஏமா பல்லம்மா
அம்மாவை யார் அடிச்சது?
ஏய் பல்லம்மாவா?
அவன் கேக்குறது எப்படி இருக்குது பாத்தியா? அவன் கேக்குறது எப்படி இருக்குது பாத்தியா?
எப்படி?
ஒரு பத்து பேர் கும்பலா நின்று பேசியிருப்பாங்க.
ஏ
கும்பலா நின்று பேசும்போது ஒருத்த மட்டும் குசு விட்டுருவான். மீதி ஒன்பது பேர் கம்முண்டா இருப்பான். குசு விட்டார இவர் தான் பின்னா டாய் யாரா விட்டுங்க யாரா விட்டுங்க யாரா விட்டுதுன்னுவான். கையில ஜாட்டி அவன் வச்சுக்கிறான்னா அவன் தான் அடிச்சிருப்பான் அவனை.
நம்மளுக்கு என்ன?
வாடா அடிச்சது. ஏய் யாரே வா. டேய்
இன்னும் மேல்மலையனூர் சேர்ந்த மேல்மலையனூர் சேர்ந்த ஆர் கே ஸ்டைலர் உரிமையாளர் ரமேஷ் ஐயா அவர்கள் எங்கள் நான் ரோஜா நாடகமன்றத்தில் ஆடல் அரசியாக விளங்கக்கூடிய
எப்படியா சொல்றா?
நல்லா நல்லா
என்னடா ரொம்ப சீன் போடுறாவா?
சொல்லி தானே கம்முனுடா.
ஐயோ
சிரித்தால் பல்லே தெரியாது இருக்கக்கூடிய
ஐயோ.
சனின கம்முனுடா அஜித் அவர்களை பாராட்டி நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து என்னை எடுத்துக்கொள்ள சொல்லிவிட்டார்.
வா.
இன்னும் சென்னை மாநகரத்தை சேர்ந்த அம்மையார் தேவி அம்மையார் அவர்கள் எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்தை பாராட்டி இருநூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். அந்த அன்பு உள்ளத்திற்கு எங்கள் ரோஜா நாடகமன்றத்தின் ஆசிரியர் ஆர் பிரகாஷ் ஐயா அவர்களை பாராட்டி நூத்தி ஒரு ரூபாயும் ஆக முன்னூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். அந்த அன்பு உள்ளத்திற்கு எங்கள் ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுங்க. உன் துட்டு ஏத்து போனா எனக்கு இருநூறு ரூபாய் செலவாகும்.
டேய் போய் பீரோல வச்சுட்டு வா.
ஆமா ஆமா, பீரோலியா வச்சு வச்சுட்டு வர. நவரு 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 நவரு.
ஆமா
ஓ my God, வாயோ ஏங்க பாய லைட் கட்டிக்கிறாங்களா?
என்னடா ஏய் என்னடா ஆச்சு? என்ன? ஆமா,
ஆமா
ஏண்டா உள்ள ஒரு ஜீரோ வருஷம் குண்டு பல்புனா போடக்கூடாதா?
ஏண்டா குடும்பம் பண்றியா புளியமத்துக்கு போய் துண்டுறியா?
ஏண்டா என்ன?
லைட்டு போன உடனே போட்டுருவாங்க லைனா. டேய் முதல்ல போய் இபி ஆபீஸ்ல எழுதி வைக்கணும். அவங்க கம்பத்தை தந்து வண்டியில இறக்குவாங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் ஜேசிபி எடுத்து பல்ல எடுக்கணும். கம்பத்தை நிறுத்தி லைன் நிறுத்தி அதுக்கப்புறம் வீட்டுக்கு லைன் நிறுத்தி அடாப்டர் மாத்தி தாண்டா பல்பு தொங்க விடுவாங்க.
ஆமாண்டோ, இந்த உள்ள பொருள் காட்சி நடக்குது.
ஆ
இபி ஆபீஸுக்கு போன் பண்ணி வர வச்சு கம்பத்தை நட்டு பல்ப் போட்டு பார்த்துட்டு போடு.
ஆ அனாவசியமா லைட்டு போடுன்றான் அவன். ஆ ஏய்
டேய் இட்டு போடுவேன்.
உன் சாமியே
ஓம் சாமி தான் சொல்லுவாங்க.
சரணம் ஐயப்பா,
ஐயோ ஐயோ எப்பா சாமியே
என்னம்மா இது?
சரணம் ஐயப்பா.
சையோப்பா
ஐயோப்பா, ஐயோ ஐயோப்பா, ஐயோப்பா.
ஏய், நீ என்ன ஊர்ல இருந்து வந்துக்கிறாங்க?
யாரு தெரியலையே?
ஓம் அரோமண பிரியை
அருவாமனை பிரியா.
ஹரிஹர சுதனே.
அத ஓம் பன்னிகரி சொல்றே.
ஆனா உங்க ஆளு அறக்கும் பதினெட்டாம் படி வரடா.
சி பதினெட்டாம் பாடி வாடா.
பதினெட்டாம் படியே, பதினெட்டாம் படியே. ஐயோ சாமி, நீங்கள் யார் சாமி?
ஆஹா ஐயப்பன்.
ஐயோ, சபரிமலை கூட இந்த பெரிய ஐயப்பனை நான் பார்க்கலையே.
ஏய், ஐயப்பன் மகன் மணிகண்டன்.
நீ மணிகண்டன் அல்ல, நீ மணி குண்டன்.
ஓ my God.
Ayyappa, என்னடா உன் சித்தி திடீர்னு மாலை போட்டு வந்திருக்கா?
ஆ
என்ன விரதம்
ஆமா ஆமா,
சரி,
தெரியப்பா?
நான் ஐயப்பன் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்,
ஐயப்ப சாமி வணங்கினா நிச்சயமா கைவிட மாட்டாங்க.
ஆமா ஆ
கைவிட மாட்டேன்.
உன்னை நான் வணங்கிக்கிறேன் ஐயப்பா.
வணக்கம்மா வணக்கம்மா.
ஆ வணங்கு. ஆ முட்டி போட்டு ஆசீர்வாதம்.
ஐயப்பா, என்ன ஆசீர்வாதம் பண்ணு. முட்டி நான் போட வேண்டுமா?
முட்டி நீ தான் போட வேண்டும்.
முடியாது.
ம் போட்டுத்தான் ஆக வேண்டும்.
சாமி சொன்னால் போட்டுத்தான் ஆக வேண்டும்.
நான் அருள் கொடுக்க மாட்டேன். அப்புறம்
போடு.
அப்படியா?
முட்டி போடு.
போடுகிறேன்.
ஆ ஆசீர்வாதம்.
ஐயப்பா, என்ன ஆசீர்வாதம் பண்ணு.
ம் சாமி நேராகிறாரு, சைடில் கிடையாது. அந்த பக்கம் கும்பிட்றா, நேரா கும்பிடு, நேரா கும்பிடு.
நேரா கும்பிடணும்.
இது கால் வலிக்கிறது. ஆமா, இப்பதான் சௌகரியமா இருக்கிறது.
ஐயப்பன் ஐயப்பன் இறங்கி இறங்கி உட்காருவாரா?
ஐயப்பா,
ஆமா, கால் வலிக்கும் போது உட்காந்து போய்
ஐயப்பா, என்ன ஆசீர்வாதம் பண்ணு.
நல்லா இரு, நல்லா இரு. ஆசீர்வாதம் ஐயப்பன் ஆசீர்.
ஐயப்பன் இப்படி ஆசீர்வாதம் பண்ணுவாரு.
ஏ ஆசீர்வாதம் நான் இஷ்டம் நான் என்ன பண்றது?
கடவுள் பேர்லாம் ஏன்டா பாய் கெடுக்கிற?
ஏய் ஏய், உன்னை வாயில போவா எப்படிடா நீ அப்படியே கோயில் வழி சேர்த்துக்கிட்டு கொடுத்தாங்க
என்ன ஏன்னா ஏன்னா குறை இருக்கிறதா உனக்கு? ஏய் என்ன குறை இருக்கிறதா?
ஆமா,
இருக்கிறது ஐயப்பா.
என்ன குறை?
கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது.
கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது.
என் வயித்துல ஒரு பூச்சா புழுவோ ஒண்ணு நிக்கலையே.
ம் அடிச்சு தூணுமா வந்துடும், பூச்சி போயிடும்.
இல்லைன்னா இதோ பறக்குது பாரு, எடுத்து விட்டுருவோம்.
ஆமா,
நீயே கொண்டாந்து விட்டுற.
ஆ என்ன சொல்றியா சாமி?
வேற என்ன?
ஐயப்பா,
ஆ
எதற்காக நீங்கள்
பேர் சொல்ல ஒரு புள்ள இல்லையே.
ஐயோ, குழந்தை இல்லையா?
இல்லை
கவலைப்படாத, நான் கொடுக்குறேன்.
ஐயப்பன் இந்த வார்த்தை சொல்லலாமா?
ஐயப்பா, நீ கொடுக்குற புள்ள
ஆ புத்திர பாக்கியம் உனக்கு தருகிறேன்
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் பண்ணி.
அருளால்.
அருளால்.
சாமி,
சரி சரி, ஆ ஆகட்டும், வாரட்டுமா
ஆகட்டும், பாருங்க. சொல்லுப்பா.
என்னத்துக்காக சபரிமலைக்கு போறீங்க?
கருப்பா வடபடி
யார் கருப்பன்?
ஆமா
கருப்பண்ண சாமி, மஞ்சமாதா, பாபர் அல்லா.
நான் கருப்பண்ண சாமி. அது நீங்க
தெரியுதா?
லைட்
எல்லாமே இது உங்கள் அடங்கி இருக்கிறது.
ஆமா.
ஆமாம்.
ஐயப்பா, எத்தனாவது முறை போறீங்க?
ஆ ஓ
எத்தனாவது முறை?
சபரிமலைக்கு எத்தனாவது முறையா போறீங்க?
பதினெட்டு நாற்பத்தெட்டு.
பலே.
பதினெட்டு நாற்பத்தி எட்டா?
ஆமா.
ஏய், நாற்பத்தி எட்டு வருஷம் போய்க்கிறேன்னு சொல்லுவாங்க, பதினெட்டு வருஷம் போய்க்கிறேன்னு சொல்லுவாங்க.
நான் ஆமா.
அது என்ன பதினெட்டு நாற்பத்தி எட்டு?
பதினெட்டு நாற்பத்தி எட்டு தெரியா?
ஏ தெரியல.
பதினெட்டு வயதிலே மூடிய திறக்கிறான், நாற்பத்தி எட்டு வயதிலே தூக்கி போய் வைக்கிறாங்க.
கலக்கிறா வைக்கிறா
அதான் பதினெட்டு நாற்பத்தி எட்டு. சுவாமி, பதினெட்டு நாற்பத்தி எட்டின் மகத்துவம் என்ன?
தலைவலி எடுக்காது, மார்வலி வராது, பித்தம் வராது, சைடிஷ் தேவைப்படாது, சிறிதளவு தண்ணி ஊற்ற வேண்டும்.
ஆமா.
அதுதான் பதினெட்டு நாற்பத்தெட்டு.
சுமத்தாக இருக்குமா?
ஆமாம், இருநூத்தி எண்பத்தி ஐந்து.
ஆமா, எவ்வளவு சாப்பிட்டாலும் லீவு எடுக்கக்கூடாது.
ஆ
அதான் அகத்து அதனுடைய மகத்துவம்.
ஆகட்டும்.
ஆ
ம், வேற என்று திருப்பதி நடபாதையாக போய்க்கிறேன்.
இது முடிச்சுக்கிட்டு ஏன் எதுக்கு போற?
ஆ,
திரு
எதுக்காக?
எது திருப்பதிக்கா நடபாதையா போகிறேன்.
எதுக்கா போற திருப்பதிக்கு? ஆ அதான் ஏன் போற?
ஏங்க அங்கேயா முருக பெருமான்,
திருப்பதியில என்ன சாமி இருக்கிறார்?
ஆ திருத்தணில, ஆ படவேட்ல.
ஏழுமலையான், நோனிகாம்பா.